எல்லோருக்கும் நமஸ்காரம். ஓது மறை வேத நெறி உண்மையாயொழுகி வளரி யோகியர்களாற் புகழ்கின்றே. மாதவ செயல் கைமீறி நாதனெனும் நாமம் பெற்று மண்ணிலன் போலுள்ளோர்க்கிறங்கி ஏதுமில்லாத பர வெளியிலே ஒளிவில்லோடும் என்றன இருத்திய சுத்தே. வேதமுடிவான நிதி, வேதமுடிவான நிதி போதுமிதன்றோதும் மட்டும் புட்டுங்குரு சாலை ஆண்டவா. அவனருளாலே அவன் தாள் வணங்கி என்ற வாக்கிற்கிணங்க இந்த தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் மெய்வழி வேதம் ஓதும் பாடசாலைக்கு வந்திருக்கும், அதாவது இந்த ஆவணி மாத சபை, இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம மெய்வழி சபையினுடைய நிரந்தர சபைக்கரசரும் அக்ஷரகலா ஆதீனருமாகிய நம் எல்லோருடைய அன்பிற்கும் பாத்திரமான சபைக்கரசர் அவர்கள் இச்சபையினை, பாவூர்சத்திரம் சபையினை அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே அந்த சபை எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக அவருடைய உத்தரவு பெற்று இங்கு வந்திருக்கும் என்னுடைய ஜீவ சகோதரர்கள் சாலை வித்தகன் செயற்குழு உறுப்பினர், சாலை சாதகமணி செயற்குழு உறுப்பினர், சாலை வெற்றிவேல் செயற்குழு உறுப்பினர், சாலை சக்கரபாணி செயற்குழு உறுப்பினர், சாலை ரத்தினமணி செயற்குழு உறுப்பினர், அப்புறம் வந்துருவார் சிறப்பு அழைப்பாளர், இவங்கெல்லாம் அங்க வந்திருக்காங்க. சர்ச்சனன், சாலை சர்ச்சனன், அவரு மிகச்சிறப்பு அழைப்பாளர், எல்லா வகையிலும் இன்னைக்கு முதல் முதல்ல வந்திருக்கிறாரு. இது வரைக்கும் வெளியே எங்கேயுமே போய் நான் பார்த்ததில்லை. இன்னைக்கு வந்து இந்த சபைக்கு வந்திருக்கிறாரு. அது ஒரு விசேஷம் தான் நம்மளுக்கு. இது வந்து தெய்வத்தினுடைய அருள்னால அப்படியே ஒரு முனைப்புல ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷத்துல அடி எடுத்து வைக்க போகுது இந்த சபை. அது தெய்வத்தினுடைய அருள்ன்றது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆகையினால இன்னைக்கு வந்து இந்த சபையை ஆய்வு செய்து சிறப்பான முறையில் சபைக்கரசரிடம் எடுத்து சொல்லி இந்த சபைக்கு அங்கீகாரம் வழங்க வந்திருக்கிறோம் என்னுடைய ஜீவ சகோதரர்கள் அனைவரையும் நாம் வருக வருகவென்று பாவூர்சத்திரம் சபையின் சார்பாக வரவேற்கின்றோம். மேலும் முத்திப்பேருரை ஆற்றுவார்கள். அந்த செவியுணவை நாம் பருகி மெய்வழியின் சட்டத்திட்டங்களை பற்றி எடுத்து உரைப்பார்கள். இது நாள் வரைக்கும் நடந்ததெல்லாம் வேற. அப்ப நம்மளா பேசிக்கிட்டோம், நம்மளா பண்ணிக்கிட்டோம். இப்ப வந்து ஒரு சட்டத்திட்ட உட்படுத்தலுக்குள்ள வருது. இந்த அங்கீகாரம் கொடுக்கறது சரி சாதாரண விஷயம் கிடையாது. அது பல முறை கேட்டு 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 இன்னைக்கு அது காலம் கணிஞ்சிருக்கு. அதனால தெய்வம் வந்து எல்லாரையும் பயணப்பட்டு அனுப்பிச்சிருக்காங்க, வந்திருக்காங்க, அண்ணாங்கெல்லாம் வந்திருக்காங்க. நாம எல்லோருமே அவங்க பேசுறத நம்ம மிகவும் கவனமா கேட்டு செவியுணவை பருகி தெய்வத்தினுடைய வாய்மையாகிய அருளுக்குள் ஆவோம் என்று கூறி எல்லோருக்கும் நமஸ்காரம்.